Hi guys, welcome to Krithishtravel. நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். ஆமாங்க, வேலூர் டு சத்தாச்சாரி. இன்னும் முக்கியமான கோயில். ஆமாம், இன்றைக்கி ராம நவமி, ராமரோட பிறந்த நாள். அதனால் என்ன பண்ண போகிறோம், சத்துவாச்சாரியில் இருக்கிற 600 ஆண்டுகள் ரொம்ப பழமையான ராமர் கோயிலுக்கு போக போகிறோம். என்னது 600 ஆண்டுகள் பழமையான? ஆமாம், ரொம்ப ரொம்ப பழமையான நம்ம வேலூர் மாவட்டத்தில் பலரும் அறியாத ஒரு ராமர் கோயில் இருக்குதுங்க. அங்கே தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். வாங்க, எங்கூட பயணம் பண்ணுறதுக்கு தயாராக வாங்க போகலாம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காட்பாடியிலேருந்து 9.5 கிலோமீட்டரும், வேலூர்லேருந்து 7.5 கிலோமீட்டரும், சத்தாச்சாரி போகிற இடத்துல இருக்கிற ரங்காபுரம் இதில் ஆத்தோரத்தில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு கோயில். பார்த்தீங்களா? ஸோ கோயிலுக்கு வந்தாச்சு. ஒரு அருமையான ஒரு குளம் முன்னாடி, அவ்வளோ பெரிய குளம். நம்ம பக்கத்தில் இவ்வளோ பெரிய குளத்தை இங்கே மட்டுமே பார்க்க முடியும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே மதில் சுவருடன் கூடிய ராஜகோபுரத்துடன், அழகான ஒரு ராஜகோபுரத்துடன் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ராமர் கோயிலுங்க. இந்த வேலூரில் இருக்குதுன்ட்டு எவ்வளோ பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோயிலில் எங்கள் காய்கநல்லூர் இருக்கிற பெருமாள் கோயிலும் கோபுரமும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த கோயிலும் இதே மாதிரி 600 650 ஆண்டுகள் பழமையான ஒரு பெருமாள் கோயில் தாங்க. இதுவும் அதே மாதிரி மதில் சுவருடன் கூடிய 600 ஆண்டுகள் பழமையான ஒரு ராமர் கோயில். ஸோ ராமர் பார்க்கறதுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ராமனுடைய பிறந்த நாள்ன்றதுனால இன்றைக்கி இந்த கோயிலை பற்றிய புராணங்கள் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. பெருமாள் தரிசனம் பண்ணுறது போகலாம். இங்கே பாருங்கள், மதில் சுவரில் ஒவ்வொரு மூலை கார்னர்லேயும் நடுவுலையும் கருடாழ்வார், சிம்மம், ஸோ இதோடு இருக்கக்கூடிய ஒரு அழகான மதில் சுவரை பார்க்கலாம். கோவில் சுற்றி இருக்கிற மதில் சுவர் முழுக்க இந்த இது அமைஞ்சிருக்கு. அப்படியே நம்ம ராஜகோபுரத்தை பார்த்துட்டு உள்ள நுழைய சொல்ல ஒரு இரண்டு பிரம்மாண்டமான நுழைவாயில் கதவுகள் பார்க்கலாம். இவ்வளோ பெரிய கதவுல அந்த கதவுல பார்த்துட்டு நம்ம அப்படியே உள்ளே பயணம் பண்ணும்போது கருங்கலாலான ஒரு கோபுரம், ராஜகோபுரம். அப்படியே உள்ளே போன பிறகு நம்மளை கொடிக்கம்பம், அழகான ஒரு கொடிக்கம்பம் வர வைக்கிறது. பலிபீடம், அதுக்கப்புறம் கொடிக்கம்பம், அப்புறம் கருடாழ்வார் இருக்கார். இங்கே கருடாழ்வார், அனுமர், சக்கரத்தாழ்வார் எல்லாருக்கும் தனித்தனி சந்நிதிகளோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கோவில். இவர் சங்கப்ப ஆஞ்சநேயர் கொடி மரத்தில் இருக்கிறார். ஒரு அருமையான கவசம் போடப்பட்ட ஒரு அருமையான கொடிமரம். அழகான நெடும் கொடிமரம் அழகாக இருக்குது. கவசங்களுடன் பொருத்தப்பட்டது, அவ்வளோ அருமையானது. ராஜகோபுரத்தினுடைய பின்புறமும் பார்க்கலாம். ஒரு அழகான இது. சூரியன் வந்து அப்போதான் தோன்றிக்கின்னு இருக்கார்ல, அதவன் அந்த டைமில் தான் எப்போ போனது. அதனால் காலையில் போனதுனால பார்த்திங்கன்னா அதனுடன் நம்ம ஒரு தரிசனமும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா உள்ள பாடல், இப்போ பாடல் போய் நின்றுச்சுல, அந்த பாடல் வந்து உள்ளே பாடிக்கின்னு இருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா சின்ன ராமர் லட்சுமணனோட சீதையோட இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சிலை. அந்த கருங்கலாலான மண்டபத்துக்கு மேலே இருக்கிற ஒரு சின்ன மண்டபம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க தான் பாடல் பாடினதாரு. ஒரு அருமையான ராமரசம் போட்ட ஒரு சிறுவன். ஸோ அவ்வளோ அருமையாக அழகாக இருக்கார்ல. பார்த்தீங்கன்னா ராம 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 ராமம் சூப்பராக அழகாக இருக்காங்க. ராமநவமி அதுவும் இங்கே வந்ததுக்கு இந்த இவருடைய தரிசனமும் அழகாக கிடச்சிச்சு. வாங்க அவரை நல்லா தீபா பார்க்கலாம். இந்த அழகாக இருக்கார்ல, செம்ம அழகாக ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ ராமா ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமோ நாராயணாய ஜெய் ஸ்ரீராம். ஸோ அருமையாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி ஒரு அருமையான ஆளை ராமரையே பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ அவ்வளோ அழகாக ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருந்தாங்க. ஏதோ இவங்க குரூப்பு தான் பண்ணியிருந்தது, யார் என்ன எதுன்னு கேட்கவே இல்லை. அப்புறம் கருடாழ்வாரை பார்த்துட்டு நம்ம உற்சவமூர்த்தி தயாராக இருந்தார். ஸோ அவரை பார்க்கறதுக்கு வந்தாச்சு. ஸோ ஒரு அருமையான ராமர் பட்டாபிஷேகம் முடிஞ்ச மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருந்தார். ஸோ இந்த பக்கம் லட்சுமணனும் அந்த பக்கம் சீதாதேவியும் நடுவில் ராமரும் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகானதில் ராமரை தரிசனம் பண்ணதுக்கு கோடானு கோடி கண்கள் வேண்டும்ல. வாங்க இங்கிருந்தே நம்ம பார்க்கலாம்.
இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் பக்கத்தில் இருக்கிற சத்தாச்சேரிக்கு பக்கத்தில் அருகில் இருக்கிற ரங்காபுரம் அந்த கோவிலில் அமைஞ்சிருக்கிற கோதண்டராமர் திருக்கோவில். ஒரு அழகான ஒரு ராமர் கோவில். காலை 6:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் காலையில், மாலை 5:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்துடுங்க. அது இல்லாமல் கூகுள் மேப்பில் லொக்கேஷன் தரேன். நீங்கள் அழகாக வந்து கோயிலினுடைய இது பகுதிக்கு வந்து சாமியை தரிசனம் பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறமா உற்சவரெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு உள்ளே போய் மூலவரையும் தரிசனம் பண்ணியாச்சு. அவ்வளோ அழகான அலங்காரத்தில் இருக்கிற ராமரை வந்து கண்டிப்பாக வந்து இங்கே பாருங்கள். வேலூர்லேயே இந்தமாரி ஒரு ராமர் கோவில் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதுன்னு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ அழகாக இருப்பார், சூப்பராக இருப்பார். தரிசனம் கண்டிப்பாக வந்து பாருங்கள். அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர், உள்ள சக்கரத்தாழ்வார், ராமானுஜர் எல்லாருக்கும் தனித்தனி சந்நிதிகள் இருக்குது. இப்போ நம்ம சக்கரத்தாழ்வாருடைய சந்நிதிக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவருடைய கோபுரம், சக்கரத்தாழ்வாருக்குன்னு தனியாக இருக்கிற ஒரு விமானத்தான் நம்ம பார்த்துன்னுக்கிறோம். ஸோ அந்த கோவிலினுடைய விமானங்கள்லாம் அவ்வளோ அருமையாக சூப்பராக அழகாக இருந்தது. அப்படியே உள்ளே போயிட்டு சக்கரத்தாழ்வாருடைய தரிசனமும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அழகான ஒரு சக்கரத்தாழ்வார். ஓம் நமோ நாராயணாய, ஜெய் ஸ்ரீராம். அப்படியே அவரை வலம் வரலாம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு மருத்துவர். ஒவ்வொரு கீழே பார்த்தீங்கன்னா மாட விளக்கு அகல் வைக்கிறதுக்கான அவ்வளோ காமன் சுற்றியும் அழகாக அதுக்காண்டான மாடம் வச்சுருக்காங்க அகலுக்காக. இப்போது நம்ம வந்தாச்சு சுற்றி சக்கரத்தாழ்வார். இப்போது ராஜகோபுரத்துலேருந்து அங்கேருந்து நாம் கோயிலுடைய முழு இதுவும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சக்கரத்தாழ்வார் பின்னாடி பின்புறம் இருக்கக்கூடிய நம்ம யார் நரசிம்மரை பார்க்கலாம். ஓ, கொஞ்சம் ஜூம் பண்ணுப்பா, ஒன்றும் தெரில. ஓகே, ஸோ அழகாக சக்கரத்தாழ்வார்னு சொன்னால் முன்னாடியும் பின்னாடியும் இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக இருப்பாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். கும்பிட்டாச்சு. கீழே பார்த்தீங்களா காலை. ஓகே, ஸோ அடுத்து வந்து நம்ம ராஜகோபுரமும் மூல வருமானமும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். ராஜகோபுரத்தினுடைய இது அப்படியே பின்பக்கம் இது நம்ம காயநல்லூரில் இருக்கிற பெருமாள் கோவில் பார்க்குற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங். அப்படியே பார்த்தீங்கன்னா மூலவருடைய விமானம்.
தங்க நிறத்தில் அழகாக செம அழகாக ஜொலிக்கிறாரு. நரசிம்மரும் அந்த பக்கம் ராமர், முன் பக்கத்தில் ராமரும் இருக்காங்க. ராமர், லட்சுமணன், சீதையோடு இருக்கக்கூடியது. கீழே நரசிம்மர் இந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு அருமையான ஒரு ராஜகோபுரம் சூப்பராக இருக்குது. முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட மூலவர் சன்னதி மண்டபமும் இருக்கிற மண்டபமும் அப்படியே பார்த்தீங்கன்னா அழகான மரங்களுடன் கூடிய அருமையான ஒரு வேலை பிரகாரம் மதுசூருக்கு உள்ளாடி இருக்கிற ஒவ்வொரு மதுசூருக்கு முன்னாடியும் உள்ள சென்டர்லேயும் கருடாழ்வார், சிம்மம் இவங்க எல்லாமே அழகாக வச்சுருக்காங்க. இப்போது பின்புறத்தில் இருக்கும் மூலவர் கோபுரத்தினுடைய பின் விமானத்தில் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா அப்படியே இது பின்பக்க வாசல் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே நடு பயணமாக அப்படியே நடையில் பயிற்சி பண்ணின்னு வர சொல்ல விமானத்தினுடைய இடது பக்கத்துக்கு வந்தாச்சு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய விமானத்தில் இருக்கிற தெய்வங்களை பார்க்கலாம். யார் இருப்பாங்கன்னா விஷ்ணு தான் இருப்பார். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், விஷ்ணு இருக்கார், பாற்கடலில் இருக்கிற நம்ம விஷ்ணு பெருமான். அதுக்கப்புறம் இந்த கோபுரங்கள்லாம் வந்து உள்ளே இருக்கிற உற்சவர் ராமானுஜர் ஆழ்வார்களுடைய தனித்தனி சன்னதிகள் இவங்க எல்லாமே. ஸோ அப்படியே கோபுரங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிஞ்சிச்சு. ஸோ கடைசியாக கொடி கம்பமும் சுற்றி வலம் வந்தாச்சு. ஸோ கோவில் ஒரு அருமையான கோவில்கள்லாம் நீங்களும் வந்து கண்டிப்பாக இங்கே வேலூரில் இருக்கிற இந்த ராமர் கோயிலை வந்து தரிசனம் பண்ணபடி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அன்னதானம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கொடி கம்பத்தை வணங்கிட்டு நம்மளுடைய ராமநவமி ராமர் பிறந்த நாள் பயணத்தை முடிச்சாச்சு. ஜெய் ஸ்ரீராம். ஸோ ஒரு அருமையான ஒரு ராமர் கோயிலுங்க. கண்டிப்பாக வேலூர் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது தெரியுமா தெரியாதோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். கீழே லொக்கேஷன் தரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம வேலூர் மாவட்டத்தில் என்னென்ன கோயில் இருக்குது அப்படின்றது தனித்தனியாக வரப்போகுது. அதனால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க, எங்களோட பயணம் பண்ணதுக்கு நன்றி. Thank you.